Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா அதிரசம் செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஆனால் இதில் வந்து நிறைய பேருக்கு அதிரசத்தில் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் ஆகும். ஸோ இது நம்ம வந்து சிம்பிளாக பிகினர்ஸ் கூட எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா, இப்போ நீங்கள் கடையில் ஹோல்சேல் எந்த ஹோல்சேல் கடையில் கேட்டாலும் உங்களுக்கு ரெட் ரைஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து அதிரசம் அரிசின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெட் ரைஸை வந்து நாங்கள் ஹாஃப் கேஜி ஊற வச்சு எடுத்திருக்கோம். ஹாஃப் கேஜி ஊற வச்சு நாலு ஹவர் ஊற வச்சுட்டு ஃபேன் காற்றுல அதை நாங்கள் காய வச்சுருக்கோம். நீங்கள் இப்போ இருக்கிற வெயிலுக்கு நீங்கள் அதை காய வச்சிங்கன்னா ரொம்ப மொட மொடன்னு ஆகிடும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்து அதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து அதை இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த டெக்ஸ்சர் இன்னமும் அந்த ஈரப்பதம் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் சாஃப்டாக வந்து இந்த மாவை நீங்கள் அரைச்சிட்டு வரணும். அதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். இது ஒரு கால் கேஜி வெல்லம் இருக்கும். அப்புறம் இது வந்து ஒரு கையளவு எள். ஸோ இந்த ப்ரிப்ரேஷன் எப்படி இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம வந்து பாகு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு வெல்லத்துக்காக. ஸோ பாகு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக என்னென்ன ஆட் பண்ணலான்னா சுக்கு ஆட் பண்ணலாம், அப்புறம் வந்து சோம்பு ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இன்னமும் டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். நாங்கள் வந்து இது ஜஸ்ட் சிம்பிளாக செஞ்சு காமிக்கிறோம் பிக்னஸ்க்காக. ஸோ இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோம் நம்மக்கிட்ட இருக்கிறதான வெல்லத்தெல்லாம் நம்ம போட்டு நம்ம கலக்கி எந்த வித கட்டி இல்லாமல் அதை கலக்கி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெல்லம் வந்து பழைய வெல்லம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பழைய வெல்லம் நீங்கள் கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. புது வெல்லம் வந்து ரொம்ப கலராக இருக்கும். அது வந்து அந்த கலர் அவ்வளோ நல்லா இருக்காது. உப்பு வெல்லம் வாங்கிக்கோங்க. உப்பு இல்லாத வெல்லம், இது வந்து பழைய வெல்லம், உப்பு இல்லாத வெல்லம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற அந்த மத்தில் வந்து நம்ம இந்த கட்டியெல்லாம் உடச்சிட்டு நான் பாகு வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் வந்து அந்த கட்டியெல்லாம் உடையிட்டு வெயிட் பண்ணலாம் நம்ம. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகிருக்கு. அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து இது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து நீங்கள் வந்து வெல்லத்தை வடிகட்டிடலாம். ஸோ எவ்வளோ தான் நம்ம வந்து பியூராக நம்ம வெல்லம் வாங்கினாலும் அதில் வந்து டஸ்ட் இருந்தே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கிறது நல்லது. ஸோ வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
ஸோ ஃபில்டர் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்டெப்பு பாகு எடுக்கிறது தான். ஸோ பாகு எடுக்கிறது தான் நிறைய பேர் கன்ஃபியூஷன், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அது எப்படி நாங்கள் இந்த வீடியோவில் காமிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம கேஸ் மேலே வச்சாச்சு. ஸோ இந்த பாகு வந்து வித்தின் ஒரு ஒரு எயிட் மினிட்ஸ் நைன் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். ஸோ பாகு எப்படி செக் பண்ணுறதுன்னா, நீங்கள் பக்கத்துலேயே இந்த மாதிரி தண்ணி வந்து ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி எடுத்து இப்படி பால் பண்ணிங்கன்னா அது கையில் வரணும் ஒரு பால் மாதிரி. அப்போது பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் பாகு ரெடி ஆகலை. பாகு ரெடி ஆகணும் உடனேவே அந்த வெல்லம் எல்லாம் அப்படியே திக்காயிடும். சைடில் வந்து லைட்டாக பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்னும் ரெடி ஆகலை, இது இன்னும் கொஞ்சம் கூட கொதிக்கட்டும். ஸோ இப்போ பாவு எப்படி ரெடியாக இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஸோ இது எப்படி டெஸ்ட் பண்ணோன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்தால் வந்து அந்த வெல்லம் வந்து நம்ம கையில் வராது, அப்படியே தள்ளி போயிடும். இங்கே பாருங்கள். அடுத்த ஸ்டேஜ் தான் இப்போ நம்ம போட்ட உடனேவே அப்படியே அது ஒரு பால் மாதிரி ஒரு பால் கன்சிஸ்டன்சியில் வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஸோ பார்த்திங்களா இந்த ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நம்ம அரைச்சி வச்சுருந்தானா மாவு போட்டு நல்லா கலர் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அது எவ்வளோ விடுறீங்களோ அவ்வளோ அது கெட்டி ஆகிடும். ஸோ இது பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக பார்த்து பண்ணுங்கள். ஸோ மாவு போட்டு நம்ம கை விடாமல் அது வந்து நல்லா கலரிட்டே இருக்கணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா சோம்பு அதெல்லாம் நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருந்ததான மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு, சோம்பு அந்த மாதிரி நீங்கள் எது வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மிச்சம் இருக்கிற எல்லா மாவுமே நம்ம போட்டு கலர் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரே வாட்டி போட்டுட்டிங்கன்னா அது வந்து அந்த ஒரு மாதிரி புட்டை கட்டிடும், நம்மளால் வந்து சரியாக வராது. ஸோ இந்த மாதிரி பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். பாருங்கள், எங்கேயுமே ஒட்டலை. ஸோ நம்மளுக்கு கையில் எடுத்து நம்மளுக்கு தட்டி கூட எடுக்கிறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ மாவு ரெடி ஆயாச்சு. கொஞ்ச நேரம் இது கூல் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடாயில் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு உங்களுக்கு வரணும். இங்கே பாருங்கள், இப்படி தொட்டால் இப்படி மாவு உள்ளே போகணும். ஸோ அந்த மாதிரி பதத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு நிறைய எண்ணெய் கையில் தடவிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மோட்டாவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் பாருங்கள், இந்த இந்த மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ அடுத்ததான் நம்ம இதை வந்து எண்ணெயில் போட போகிறோம். ஸோ இது செய்யும் போது பார்த்து செய்யுங்க. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா பூரி மாதிரி அது உப்பி வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கேஸை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த ஒரு பக்கமாக நல்லா வந்து வெந்து வரும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு பக்கம் வெந்தோடனே இன்னொரு பக்கம் நம்ம திருத்தி போட்டுக்கலாம். ஸோ அந்த கலரெல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இருக்கிற மாவெல்லாம் நம்ம அப்படியே பேட்ச் பை பேட்சாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் வந்து நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஏற்கனவே நாங்கள் வந்து ஒன்று செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ இப்போ இது போட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் எடுத்துட்டு அப்படியே இந்த ஸ்மாஷ் ஸ்மாஷர் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த எக்ஸஸ் ஆஃப் ஆயில் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த இந்த பிளேட்டில் வந்துடும். நம்ம வேறு எதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இருக்கிறதெல்லாம் நம்ம அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதிரசம் ஒன்று ஒன்று அவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஸோ அது கெட்டியாகவும் இல்லாமல் சாஃப்டாகவும் இல்லாமல் நல்லா பதமாக வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அது கோல்டன் ப்ரௌனில் நல்லா ஃப்ரையாக வந்திருக்கு. ஸோ இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இதே மாதிரி வரும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. See in the next video. Until then, tata, bye bye.